அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கும் இலக்கியவாதி கம்பவாரிதி. யார் இவர்? கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்காத நைன்டீன் கிட்ஸே இருக்க முடியாது என்று சொல்லலாம். ஆம், அந்த அளவிற்கு தொண்ணூறுகளில் வாழ்ந்த இளைஞர்கள், சிறுவர்கள் மத்தியில் கம்பவாரிதியின் பேச்சுக்கள் எந்த ஒரு கோவில் நிகழ்வுகளிலும் ஒலித்த வண்ணம் இருக்கும். ஈழத்தில் தொண்ணூறுகளில் தனக்கென ஒரு தலைமுறை இலக்கிய ஆர்வலர்களை உருவாக்கிய கம்பவாரிதி இ ஜெயராஜ் தான் என்பது மிகையாகாது. ஆம், ஜெயராஜ் என்றால் யார் என்பதை தொண்ணூறுகளின் ஆரம்ப காலத்தில் சிறுவர்களாகவோ இல்லை இளைஞர்களாகவோ இருந்தவர்களை கேட்டால் கதை கதையாய் சொல்வார்கள். ஆம், யார் இந்த கம்பவாரிதி ஜெயராஜ்? யாழ்ப்பாணம் நல்லூரை சேர்ந்த இலங்கை ராஜா குளமணி ஆகியோரின் மகனாக செட்டிக்குளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி நாலில் பிறந்த இவர் இலக்கிய சமய பேச்சாளர் ஆவார். தமிழ்நாட்டில் இலங்கை ஜெயராஜ் என்றும் இலங்கையில் கம்பவாரிதி ஜெயராஜ் என்றும் அறியப்பட்டு வருகின்றார். இலக்கியம், சமயம், தத்துவம் மூன்றும் இவரது அறிவு புலங்கள். ராமாயணம், திருக்குறள், சைவ சித்தாந்தம் இவரது ஆர்வத்துறைகள். இவர் அகில இலங்கை கம்பன் கழகம், யாழ்ப்பாண கம்பன் கழகம், கொழும்பு ஐஸ்வர்ய லட்சுமி தத்துவ கோவில் ஆகியவற்றின் நிறுவனரும் ஆவார். ஆம், இவர் எப்படி பிரபல்யமானார்? இவர் தொண்ணூறுகளில் யாழ்ப்பாணத்தில் ஒருவித இலக்கிய எழுச்சியை உருவாக்கி கொண்டிருந்தவர். போர் முரசும் மாவீரர் தினங்களும் சோக கீதங்களும் வெற்றி முழக்கங்களும் கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் ஈழத்தில் இலக்கியமும் இணைக்கு இணையாய் தழைத்தது என்று மார்தட்ட ஜெயராஜ் தான் முழு காரணம். அந்த காலத்து இளைஞர்களை தமிழை காதலிக்க வைத்தவர். அவர் கம்பனை காதலிக்க, நாங்கள் அவரை காதலிக்க, எம்மை பலர் காதலித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜெயராஜ் எப்படி இந்த எழுச்சியை ஒரு முக்கிய போராட்ட காலத்தில் நிகழ்த்தினார் என்பது ஆச்சரியம்தான். விடுதலை புலிகளின் ஆதிக்கத்தில் யாழ்ப்பாணம் இருந்த காலம், மின்சாரம் இல்லை, டிவி இல்லாத காலகட்டம். கோவில்களில் அவர் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது குண்டு விமானங்கள் பறக்கும் போது கூட அப்படியே இருந்து பேசுவார். மக்களும் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருந்து முடியும் வரை கேட்பார்கள். அதுதான் ஜெயராஜ்.
பாடசாலை, வீடு, தனியார் கல்வி நிறுவனங்கள், அவ்வப்போது விளையாட்டு, இதுதான் அன்றைய எமது வாழ்க்கை. மக்கள் ஒன்று சேர்வது இரண்டு காரியங்களில், ஒன்று போராட்ட நிகழ்வுகள், மற்றது வழிபாட்டு நிகழ்வுகள். அதனால் கம்பனும் ஜெயராஜும் சாதி சமயம் தாண்டி இலக்கியத்தின் மூலம் மக்களை சென்றடைந்து கொண்டிருந்தார்கள் எனலாம். ஜெயராஜ் இந்த களத்தை நன்றாகவே கையாண்டார். கம்பன் கழகம் என்ற குழு தவிர அவரின் தனி பிரசங்கங்கள் பல கோவில் திருவிழாக்களின் கூட்டத்தினை இழுக்கும். அதற்கு முக்கிய காரணம் ஜெயராஜின் நிறுவனப்படுத்தப்பட்ட இலக்கிய சேவை. பலர் இன்றும் கருதுவது தமிழும் தமிழ் சார்ந்த சேவையும் இலாப நோக்கமின்றி செயல்பட வேண்டும் என்று. ஜெயராஜ் ஒரு பிரசங்கம் என்றால் அந்த காலத்திலேயே ரூபாய் ஐயாயிரம் வாங்குவாராம். தமிழ் இலக்கியத்தை நிறுவனப்படுத்துவதன் மூலம் இந்த நிகழ்ச்சி பலரை சென்றடைகிறது, பல இளைஞர்களை தமிழறிய செய்கின்றது. சொற்பொழிவு, பேச்சு என்று வருகின்ற பொழுது அங்கே ஜெயராஜ் பற்றி கதைக்காமல் கடந்து போக முடியாத அளவுக்கு தனது கால்களை மிக ஆழகமாகவே பதித்திருக்கின்றார். அதிலும் இலக்கியம் மீதான அவரின் தீரா காதலும் அதில் இருக்கின்ற ஆழ்ந்த புலமையும் முறையாக பட்டம் பெற்று ஆராய்ச்சி செய்தாரோ பொறாமை கொள்ளும் அளவுக்கு இருந்தது. இந்த நிலையில் அவர் மீதான சர்ச்சைகளுக்கும் குறைவில்லாமல் இருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரமாம் காலப்பகுதியில் ஜெயராஜ் பற்றிய விமர்சனம் தலை தூக்க தூக்கத் தொடங்கியது. நம்மவருக்கு ஒரு கருத்து இருக்கின்றது, எந்த துறையினரும் அரசியலில் நாம் விரும்பும் கருத்தை ஆதரிக்க வேண்டும் என்பது. இலக்கியவாதிகளுக்கும் அதே நிலைதான். அவருக்கு அரசியலுக்கும் என்ன தொடர்பு, அவரின் அரசியலில் கருத்து சொல்ல வேண்டும் என்றெல்லாம் யோசிப்பதில்லை. மீண்டும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவர் சுடலொளி பத்திரிகையில் எழுதிய வேறாதே வரவெல்லாய் என்ற கட்டுரையோடு கொஞ்சம் குறைந்து போனது அவர் மீதான விமர்சனங்கள். ஆனாலும் புலம்பெயர் தமிழரை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவுக்கு இழிவுபடுத்திவிட்டார். மீண்டும் கொழும்பில் அவர் கட்டிய ஆலயத்திற்கு டக்ளஸ் தேவானந்தா ஐந்து லட்சம் கொடுத்ததும் அவரே தமிழினத்தின் அடுத்த தலைவர் என்று உரைத்தார். இவ்வாறு பல சர்ச்சைகளில் சிக்கிய கம்பவாரிதி ஜெயராஜ் அண்மையில் அர்ஜுனாவின் வாயிலும் அகப்பட்டு விட்டார். இந்த நிலையில் மீண்டும் அவர் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றார். ஆனாலும் இன்று தமிழ் இளைஞர்களிடம் எந்தவித கட்டுக்கோப்பும் இல்லாத இந்த வேளையில் அவரது இலக்கிய பணி மீண்டும் தேவை யாழ் மண்ணில்.
மக்களின் மனதை ஒருமுகப்படுத்தவும் தேவையற்ற சிந்தனைகளில் நாட்டம் கொள்ளாது தடுக்கவும் அவரின் சொற்பொழிவுகள் தேவை என்பது மறுக்க முடியாத உண்மை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.